அனைவருக்கும் வணக்கம். எம் ராஜலட்சுமி. எனது நண்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு. திருமால் பாடல். திருமால் பெருமைக்கு நிகரேது, திருமால் பெருமைக்கு நிகரேது, உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது, திருமால் பெருமைக்கு நிகரேது. பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது. கடல் நடுவே வீழ்ந்த சதுர்வேதம், கடல் நடுவே விழுந்த சதுர்வேதம், தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம் மச்ச அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது. ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம், ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் எனும் உயர்வினிய காட்டிய அவதாரம் ராம அவதாரம். ரகுகுலம் கொண்டது ஒரு ராமன், பின்பு யது குலம் கண்டது பலராமன். ரகுகுலம் கொண்டது ஒரு ராமன், பின்பு யதுகுலம் கண்டது பலராமன், பலராமன். அரசு முறை வழி நெறிகாக்க நீ அடைந்தது இன்னொரு அவதாரம் கண்ணன் அவதாரம். விதி நடந்ததென மடி முடிந்ததென வினையின் பயனே உருவாக, விதி நடந்ததென மதி முடிந்ததென வினையின் பயனே உருவாக, நிலைந்து மறந்து வரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக, இன்னல் ஒழித்து புவி காக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம்.
திருமால் பெருமைக்கு நிகரேது? உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது? புவியை காத்திட ஒரு காலம் நீ பிணைந்தது மற்றொரு அவதாரம். புவியை காத்திட ஒரு காலம் நீ புனைந்தது மற்றொரு அவதாரம், வராக அவதாரம்.
வெளில போ.
நாராயணா என்னும் திருநாமம் நிலை நாட்டிட இன்னும் ஒரு அவதாரம், நரசிம்ம அவதாரம்.
பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
மாவலி சிரந்தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம், வாமன அவதாரம். தாய் தந்தை சொல்லே உயர் வேதம், தாய் தந்தை சொல்லே உயர் வேதம் என்று சாட்டியதும் ஒரு அவதாரம், பரசுராமன் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது? உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது? பெருமானே உந்தன் திருவடி நிழலே அவதாரம்.
பெருமாளே.
வணக்கம்.
நன்றி.